கையை பார்த்தவுடன் திருமணம் வசதியான ஒரு இடத்தில் பெண்ணை திருமணம் செய்து சந்தோஷமாக இல்லறம் நடத்த முடியும் அப்படிங்கிறத கையை பார்த்து கண்டுபிடிக்கணும்னு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். குருமேட்டில் இந்த மாதிரி ஒரு பெருக்கல் குறி, வெட்டுக்குறி இருந்து அந்த சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை ஆரம்பிச்சு போய் இறுதி ரேகையோட சேர்ந்துருச்சுன்னா சந்தோஷமான இல்லற வாழ்க்கை, காதலித்து திருமணம் செய்து சந்தோஷமாக இல்லற வாழ்க்கை வாழுவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த குருமேட்ல இன்டு மார்க்கு, ஒரு ஸ்டார் குறி, ஒரு சந்திர குறி, இது மூணு குருமேட்ல இருந்ததுன்னா அவர்கள் மிகச்சிறந்த பணக்கார பெண்ணை இல்ல பணக்கார ஆணை திருமணம் செய்து சந்தோஷமாக இல்லறம் நடத்துவதற்கு வாய்ப்பு உண்டு. உங்க கையை செக் பண்ணுங்க. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் பணக்கார வீட்டுல வந்து திருமணம் செய்து வாழ்க்கை சந்தோஷமா இருக்குமா? சந்திர மேட்ல இருந்து விதி ரேகை போயிட்டு இறுதி ரேகையோட சேரணும். குரு மேட்ல ஒரு